ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக நான் என்ன சொல்கிறேன்றதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிலேருந்து தான் உங்களுக்கு வீடியோவை முழுமையாக நான் வீடியோவில் என்னென்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது தெரியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம கன்னிவாடியை ஒட்டி ஒரு 12.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒட்டஞ்சத்திரம் டு காமலாபுரம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, 3 கிலோமீட்டருன்றது அதிகம். அதே மாதிரி ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்ரு. இது நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தாங்க இருக்குது. நல்லா ஒரு இளம் மரம் தான், ஒரு 15 வருஷம் மரம் தான் இருக்கும். இதில் வந்து ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஈபி, ஒரு வீடும் அமைஞ்சிருக்குங்க. சென்ட்ரிங் போட்ட வீடு தான். இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டு எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இப்போ ஒரு ரீசனாக தான் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ளே தான் வாங்கியிருக்காங்க. ஒரு அவசர தேவைக்காக இப்போ விற்கணும்னு சொல்கிறாங்க. மரமெல்லாம் நல்லா காப்பில் தான் இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் போய் சிட்டிங் உக்காந்தோம்னா கொஞ்சம் குறைச்சி பேசலாம். மரம் வந்து இந்த கண்டிஷனில் வந்து பெரும்பாலும் அதிகமாக வாய்க்கு நமக்கு கிடைக்காது. இல்லைன்னா பெரிய மரமாக இருக்கும், அது ஏஜ் கூட இருக்கும், ஒரு 30 வருஷம் 35 வருஷத்து மரமாக இருக்கும். இது வந்து ஒரு 15 வயசுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல கண்டிஷனான மரம். கொஞ்சம் பராமரிப்பு பத்தாதனால கொஞ்சம் மரம் வந்து உங்களுக்கு ஆண்டு போன மாதிரி தெரியும். கிணற பாருங்கள், கிணறு நல்லா உரம் போட்டு சூப்பராக இருக்குது கிணறு. தென்னம்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் நல்ல டிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் டிஸ்டன்ஸுக்கே நல்ல காப்பு கண்டிஷனாக நல்லா காய்க்கும். அந்த அங்கிட்ட ஒரு வீடு தெரியுது பாருங்கள். அதாவது வீடு வந்து மேமூலையில் இருக்குது, கன்னி மூலையில். கிணறு வந்து ஈசானியை பார்த்துருக்குது. அதனால் வாஸ்து பிரகாரம் இந்த கிணறு நல்லா அமைஞ்சிருக்கு, வீடு நல்லா அமைஞ்சிருக்கு.
வாஸ்துல எந்த ஒரு கோளாறும் கிடையாது, நல்லா இருக்குது. அதேமாரி இடம் வந்து சனி மூலை வந்து நல்ல இழுவையாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் வராது. இடம் வந்து வாங்கி நீங்கள் இதை ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை சொந்த தேவைக்கு கூட வச்சுக்கலாம். நல்ல மரம் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. எல்லா மரமுமே இதே கண்டிஷனில் தான் இருக்குது. பராமரித்தா இன்னும் காப்பு அதிகமாக இருக்கும். எல்லா மரமுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லா மரமுமே உங்களுக்கு கண்டிஷனான மரம் தான், நல்லா காய்க்கிற மரம் தான். பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், உங்களை நேரடியாக விசிட் பண்ணுறோம். இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். சில பேர் என்ன செய்கிறீங்க, கமாண்ட் அடிக்கிறபோது லந்தடிக்கிற மாதிரி கமாண்டு கொடுக்குறீங்க. அதாவது மலையொட்டி இருந்தால் புலி வருமா சிங்கம் வருமானு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. நீங்கள் வந்து இடத்த நேராக விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். தேன் ராடு கட்டிருக்கு பாருங்க, மலந்தேன். இந்த மலந்தேன் கட்டுதுன்னா அந்த ஏரியாவில் வந்து கிளைமேட்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் மலந்தேனே வந்து கட்டும். கிளைமேட்டு சரியில்லைன்னா அது இந்த இடத்த விட்டு ஓடிடும். வாங்கி நல்லா உரம் எருவு இதெல்லாம் வச்சோம்னா இன்னும் மரம் நல்லா சிறப்பாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சென்டராக ஒரு ரோடு ஒன்று வச்சிருக்கு இதுக்கு. அதாவது லேண்டுக்குள்ளேயே சென்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. இந்த பாதை தான். நன்றி, வணக்கம்.